படையே அந்தண்டை கொலுசு ஈடு உண்டு முக புதுசு.
இந்த ஊருக்கு நாம புதுசு,
அம்மா ஈடு உண்டு முக புதுசு.
இந்த ஊருக்கு நாம புதுசு,
படையே அந்தண்டை கொலுசு ஈடு உண்டு முக புதுசு.
நாம புதுசு.
அம்மா பக்கிரமாத்த தங்க ஒட்டி ஆனம்மா,
ஒட்டி ஒட்டியானம்மா
அதை பார்க்க பதினாயிரங்கள் வேணுமா?
அந்த ஒட்டியானத்தை
அந்த பார்க்க பதினாயிரங்கள் வேணுமா? என்ன வேணுமா?
பத்திரமா தங்க ஒட்டியானம்மா
ஒட்டியானம்மா.
பார்க்க பதினாயிரம் கண் வேணுமா?
காப்பவர் மனம் பரவசமிட கேட்பவர் மனம் கண்டு மயங்கிட.
பார்ப்பவர் மனம் பரவசமுற கேட்பவர் மனம் கண்டு மகிழ்ந்திட.
அம்மா காசினியோர் காசினியோர் புகழும் பட்டு சேலையா,
எல்லாமா சொல்லு பட்டு பட்டு சேலையா
இடுகரையில் உந்தங்க ஆச்சாரிக வேலையா, இடுகரையில் உந்தங்க ஆச்சாரிக வேலையா, வேலையா
அந்த வேலையிலே காசினியால் புகழும் பட்டு சேலையா
வேலையா.
இருகரையிலும் தங்க சருக வேலையா.
தங்கத்தை செய்த அம்மானி தாழ்வேடமும் பகலுக்கெல்லாம்.
தங்கத்தினால் செய்த மணி தாழ்வடம் அம்பகலக்கெல்லாம் எல்லாமா சொல்லு
அம்மா கங்கணங்கள் கங்கணங்கள் பொன்வாழையெல்லாம் மாட்டினார்.
வளையல மாட்டினா
அங்க மோதிரத்தை விரலில் போட்டு நீட்டினார்.
இந்த கூட்டத்தை பார்த்து
மோதிரத்தை விரலில் போட்டு நீட்டினாள். அவள் நீட்டினாள்,
தங்க பொன் வளையல மாட்டினா
அவள் மாட்டினாள்.
தங்க மோதிரத்தை விரலில் போட்டு நீட்டினா.
மூவாயிரம் பொண்ணும் பச்ச மூக்கத்தியம் பச்சை கல்லாம்.
மூவாயிரம் பொண்ணும் பெற்ற மூக்கத்தியம் பச்ச கல்லாம் அம்மா சொல்லு
அம்மா மூக்கல்ல ஒரு மூக்கல்ல ஒரு புல்லாக்கு பேசரி,
புல்லாக்கு வேசரே
அங்க வேக்கினால கையில ஒரு வீசரி, இங்கு வேக்கினால கையில ஒரு வீசரி, அம்மா வீசரி,
என் பெருமாளுக்கு மூக்குல ஒரு புல்லாக்கு பேசரே
அம்மா பேசரி.
கையில ஒரு வீசரே.
தாமரை இதழ் பூ பரப்பிட கோமள கலர் பதைக்கம் மின்னிட
தாமரை இதழ் பூ பரப்பிட கோமலர் கதம் பதைக்கம் என்னிட.
சாந்தும் ஐய சாந்தும் ஐய புருவ ரெண்டும் தீட்டினாயே.
ஆமா சொல்லு. வண்டி மைய தீட்டினா.
ஆமா, என் பெருமாள் சாந்து மைய தீட்டினார்னு நான் சொல்லுவேன், நீங்க சொல்லுவீங்க வண்டி மைய தீட்டினார்னு.
என்ன என்ன? ஆமா ஆமா, அந்த காலத்து பாட்டி மாத்த ஃபுல்லா கேட்டு பாருங்க.
ஆ
ஆ, வண்டியில மை இருக்கும்.
சரி,
ஆமா, அந்த வண்டியில இருக்க மையை எடுத்துதான் அப்படியே கண்ணுக்கு க கீழே க கண் வ- வளையத்துக்கு போடுவாங்க.
கண்ணு வளையத்துக்கா?
அப்புறம் மேல ஐப்ரோக்கு வரைவாங்க.
கண் வளையத்துக்கு, காது வளையத்துக்கு, மூக்கு வளையத்துக்கு எல்லாத்துக்கும் அந்த மையத்தான் போடுவாங்க.
ஆ சரிம்மா.
ஆ
சுவாமி ஆகையினால் சாந்தம் ஐயா புருவ ரெண்டு தீட்டினாயே,
ஆமா, உருவ ரெண்டும் தீட்டினா
சாயலாக பல்வோழிவ காட்டினாயே, சாயலாக பல்வோழிவ காட்டினாள் காட்டினாயே,
அந்த கூட்டத்தை பார்த்து சாந்து மைய புருவ ரெண்டும் தீட்டினா
அவள் தீட்டினாள்.
இசாயலாக பல்வோலிவ காட்டினா. ஏ.